இன்றைய ஜீவ வார்த்தை எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, மோசே ஒரு உண்மையுள்ள மனிதனாய் காணப்பட்டதை இந்த இடத்திலே கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் வீட்டை நேசிக்கிறார், குடும்பங்களை நேசிக்கிறார், குடும்பத்தை அவர் சபையாக பார்க்கிறார். ஆகவே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் கெம்பீர சத்தம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் தனி ஜபங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் குடும்ப ஜபம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் கூடி வந்து ஜெபிக்கிற பழக்கம் உள்ள குடும்பங்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய சமாதானம் குடும்பத்தை மூடிக்கொள்ளும். கர்த்தருடைய சுகம் குடும்பத்தை மூடிக்கொள்ளும். கர்த்தருடைய பாதுகாப்பு குடும்பத்தை மூடிக்கொள்ளும். கர்த்தருடைய ரட்சிப்பு குடும்பங்களிலே காணப்படும். கர்த்தருடைய வேத வசனம் குடும்பத்தை மூடிக்கொள்ளும். கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் குடும்பத்தை மூடிக்கொள்ளும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சனங்களே, ஒரு உண்மையுள்ள மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாம் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினாலே ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்னென்ன வாக்கு தத்தங்களை கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆபிரகாமுக்குள் இருந்த அந்த உண்மை, அந்த உத்தமம் கர்த்தருடைய பார்வைக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மகிமையும் தந்ததாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு நாம் உண்மையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடக்க வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதன் மூலமாக கர்த்தர் பிரியப்படுகிறார். சாட்சியுள்ள வாழ்க்கைகள், கனி கொடுக்கிற வாழ்க்கைகள், கிரியைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாழ்க்கைகளை கர்த்தர் பார்க்கிறார். அதே அன்றுதான் மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான். மோசேயுடைய நடத்தைகள், பேச்சுகள், தாழ்மைகள், கீழ்ப்படிதல்கள், எண்ணங்கள் இயேசுவை பிரதிபலிக்கக்கூடியதாயிருந்தது. அதேபோல் நம்முடைய நடத்தைகளும் இயேசுவை பிரதிபலிக்கும் பொழுது பரலோகம் நமக்கு நல்ல ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கக்கூடியதாயிருக்கிறது. நல்ல பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியதாயிருக்கிறது. ஆகவே கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய பார்வையிலே உண்மை உள்ளவர்களாக இருப்போமா? கர்த்தர் நம்மளை மென்மேலும் ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. God bless you.